இன்னைக்கு நமக்கு திருவிருந்து இருக்குது. திருவிருந்தை பத்தி நம்ம எடுக்கிற நேரம், கம்யூனியனை பத்தி எடுக்கிற நேரம் அதோட நன்மைகள் நமக்கு என்ன செய்யணும் தெரியணும். அப்படிதானே? நிறைய பேர் communion எடுக்கிற நேரம் நம்மள பயங்காட்டி விட்டுறாங்க பாருங்களேன். ஆமாவா இல்லையா? பயந்து ஐயோ இது எடுக்கிறதுக்கு நான் எடுக்காம நிறைய பேர் ஓடிடுவாங்க பாருங்களேன். இவங்க காட்டுற பயத்துக்கு என்ன செஞ்சிருவாங்க, நிறைய பேர் திருவிருந்து எடுக்காம என்ன செஞ்சிருவாங்க, ஓடிடுவாங்க பாருங்க. 1 கொரிந்தியர் 11:27 இந்த வசனம் சொல்லுது, எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான். என்ன சொல்லுது? அபாத்திரமாய் என்ன செய்யக்கூடாதா? அது குற்றமாய் இருக்குமா? அதுக்கப்புறம் சொல்லியிருக்கு, எந்த மனுஷனும் தன்னைத்தான் சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். எண்ணத்தினால் எனில் அபாத்திரமாய் போஜன பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பானம் பண்ணுகிறான். இதனால் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவருமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். அப்பா எப்படி இருக்கு பாருங்களேன். பயம் வருதா? ஆனா ஒண்ணுமே கிடையாது. என்ன தெரியுமா? அதுல இருந்து எனக்கு ஆரோக்கியம் வருதுங்கிறத விசுவாசிக்கலன்னா. அபாத்திரம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அபாத்திரம்னா ஆண்டோடைய ரத்தத்தையும் ஆண்டோடைய சரீரத்தையும் பானம் பண்ற நேரம் எனக்கு எல்லா நன்மைகளும் வருதுங்கிறது தெரியாதவன் என்ன செஞ்சுட்டா மரித்து போனான். அநேகர் பலவீனர். எப்படி பலவீனர் ஆனாங்க? அதை சாப்பிட்டா எனக்கு பலம் வரும்னு தெரியல, பலம் வரும்னு புரியாதனால அவங்களுக்கு என்ன ஆயிட்டு பலவீனரா என்ன செஞ்சுட்டாங்க, மாறிட்டாங்க. வியாதி உள்ளவர்கள் இதை அபாத்திரமாய் புசிக்கிறார்கள். அப்போ வியாதியை சுகமாக்குகிற வல்லமை ஆண்டுடைய சரீரத்திலும் ஆண்டுடைய ரத்தத்திலும் இருக்குதுன்னு விசுவாசிக்கிறவனுக்கு வியாதி இல்லை. புரியுதா? நமக்கு என்ன சொல்லிடுவாங்க, அபாத்திரமா ஐயோ அப்படின்னு நினைச்சா ஒருத்தனும் சாப்பிட முடியாது. ஆண்டவர் தவிர ஒருத்தனை என்ன செய்ய முடியாது, திருவிருந்து என்ன செய்ய முடியாது. அவர் மட்டும்தான் பரிசுத்தர், அவர் மட்டும்தான். இந்த உலகத்துல நம்ம இருக்கிறோம். யாராவது நான் பரிசுத்தவான்னு நம்ம சொல்ல முடியுமா? ஏதோ பேச்சிலேயோ நினைவுகளோ ஏதோ ஒரு இடத்துல தப்பு வந்துருது. அப்ப யாரு பரிசுத்தமா வாழ முடியும்? நான் நினைத்தால் நான் பரிசுத்தமாக ஆக முடியாது. ஆண்டவர் சிலுவையிலே மரித்ததினால் அவர் என்னை பரிசுத்தமாக்கி கொண்டே இருக்கிறார். 24 மணி நேரமும் ஒரு பரிசுத்தம் எனக்குள்ளே நடந்து கொண்டே இருக்குது. காலை நேரம் அவருடைய கிருபை பெருகுகிறதா? 24 மணி நேரம் என்ன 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 நடந்துட்டு இருக்குது எனக்குள்ள? ஒரு பரிசுத்தம் நடந்து கொண்டே. அவர் தான் என்ன பரிசுத்தமாக்குறார். என்னால என்ன பரிசுத்தமாக்க முடியாது.
எப்படி முடியும்? நம்ம தேடி ஓடி நான் அதை செய்யணும் இதை செய்யணும்னா மாம்சத்துல ஒண்ணுமே செய்ய முடியாது. அவரோட இருந்து அவர் நம்மளை என்ன செய்வாரு பாருங்க. அபாத்திரமாய் போஜன பானம் பண்ணுகிறவன். அபாத்திரம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? திருவிருந்து எடுக்கிறதுனால எனக்கு அதுல இருந்து ஆரோக்கியம் வருகிறது, எனக்கு பலன் வருகிறது, எனக்கு ஜீவன் வருகிறது, எனக்கு செழிப்பு வருகிறதுன்னு நம்புறவங்களுக்கு அதெல்லாம் என்ன செய்யும்? நடக்கும். இது நிமித்தம் அநேகர் நிறைய பேர் பலவீனர் ஆயிட்டாங்களாம். எதனால? அதுல இருந்து எனக்கு பலன் கிடைக்குது, அதுல இருந்து எனக்கு பரிசுத்தம் கிடைக்குதுன்னு நம்பாதவங்க என்ன செஞ்சுட்டாங்க? பலவீனர் ஆனாங்க. அநேகர் வியாதி உள்ளவரா இருக்கிறாங்களாம். எதுக்கு? அதை சாப்பிட்டா சுகம் கிடைக்கும். திருவிருந்து எடுத்துக்கொண்டா என்ன கிடைக்கும்? சுகம் கிடைக்கும். நம்பாதவனுக்கு நிறைய பேர் செத்து போயிட்டாங்களா? ஏன் செத்து போனாங்க? அது எனக்கு ஜீவன் தருதுன்னு நம்பாதவன் செத்து போனான். புரியுதா? அவர் ஆக்கினை தீர்க்க மாட்டார். ஏன்னா கீழே வசனம் சொல்லுது பாருங்க, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். அடுத்து சொல்லி இருக்குது, நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க, நியாயம் தீர்க்கிறது உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக அவர் என்ன செய்ய மாட்டாரு? அதுக்கு அர்த்தம் என்ன? என்ன தண்டிக்க மாட்டாரு. இந்த வசனம் அதான் சொல்லுது பாருங்களேன். நிறைய பேர் சொல்றாங்க நியாய தீர்ப்பு, நியாய தீர்ப்பு, நியாய தீர்ப்பு, அதை திருவிருந்த ஒழுங்கா எடுக்கலைன்னா நியாய தீர்ப்புங்கிறாங்க பாருங்களேன். நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் என்ன அடிக்க மாட்டாரு, நொறுக்க மாட்டாரு, என்ன எந்த தீமைக்கும் என்ன செய்ய மாட்டாரு, அனுமதிக்க மாட்டாரு. கர்த்தரால் சிட்சிக்கப்படுகிறது. எப்படி கர்த்தர் சிட்சிப்பாரு? அவர் என்ன ஒழுங்குபடுத்துவார். எப்படி ஒழுங்குபடுத்துவார்? எனக்கு ஒண்ணுன்னா சொல்லி தருவார். நீங்க உங்க பிள்ளைக்கு சொல்லி கொடுப்பீங்கல்ல, இதை பண்ணணும் இதை பண்ணணும். கர்த்தருடைய சிக்ஷை அன்பு, கர்த்தருடைய சிக்ஷை மன்னிப்பு. ஆமென். அவர் தண்டிக்க உலகத்தோட ஆக்கினை தீர்ப்பு என்ன இல்ல. அதான் இந்த வசனம் நல்லா சொல்லுது பாருங்க, நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாத படிக்கு. அப்படி ஒரு ஆண்டவர் என்ன அடிக்க மாட்டாரு. கர்த்தரால் சிக்ஷிக்கப்படுகிறார். அவர் என்ன டிசிப்ளின் பண்றாரு. ஒவ்வொரு இடத்துல எனக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து, இதை சாப்பிட்டால் நான் ஆரோக்கியமாய் வாழுவேன், இதை சாப்பிட்டால் எனக்குள்ள பலன் வருது, இதை சாப்பிட்டால் எனக்குள்ள ஜீவன் வருகிறது. ஆமென். ஜீவ அப்பம் நானே. யாரு ஜீவ அப்பம்? யாரு? ஆண்டவர் தான் ஜீவ அப்பம். உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னாவை புசித்து மரித்தார்கள். யாரு? அன்னைக்கு மோசே காலத்துல எல்லாரும் என்ன செஞ்சாங்க? மரித்தார்கள். யோவான் 6:48-49 சொல்லுது, இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படிக்கு. இது மாம்ச மரணமா ஆவிக்குரிய மரணமா?
மாம்ச மரணம். இது மாம்ச மரணம். மோசே காலத்துல சாப்பிட்டவன் எல்லாம் செத்துட்டான். அப்ப இதை சாப்பிட்டால் மரியாமல் இருக்க முடியும். ஆமென். இயேசு வர்ற வரைக்கும் நீங்க விசுவாசம் இருந்துச்சுன்னா என்ன செய்யலாம்? விசுவாசிக்கிறோம்னா எல்லாம் கூடும். தேவனால் கூடாத காரியம். நமக்கு ஒரு 90 100 ஆன உடனே என்ன ஆயிருது? ஐயோ நான் அவ்வளவுதான் காலிதான்னு உங்க நெகட்டிவா பேசி செத்து போயிடுறாங்க. இதை புசிக்கிறவன், இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படிக்கு வானத்தில் இறங்கின அப்பம், வானத்தில் இறங்கின அப்பம் இயேசு. இயேசுவை புசித்தால் மரிக்க மாட்டீர்கள், மரியாமல் வாழ முடியும். இம்மார்டாலிட்டி உங்கள்ட்ட என்ன செய்யும்? வேலை செய்யும். கொட்டின முடி திரும்ப வளரும், வெள்ளையான முடி கருப்பாகும், வயதானவங்க இளமையாக முடியும். நீங்க எப்படி விசுவாசிக்கிறீங்களோ அப்படி என்ன செய்யும்? கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயதாய் மாறும். ஆமென். உங்கள் பிதாக்கள் வனாந்திரத்தில் மன்னாவை புசித்து மரித்தார்கள். இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படிக்கு வானத்தில் இறங்கின அப்பம் இயேசு. ஆமென். நானே வானத்தில் இறங்கின அப்பம் ஜீவாப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், இந்த அப்பத்தை நீங்க புசிக்கிறீங்கன்னா என்றென்றைக்கும் பிழைப்பீர்கள். இன்னைக்கு திருவிருந்து எடுக்கிற பிள்ளைகளை பார்த்து நான் சொல்றேன், என்றென்றைக்கும் நீங்கள் பிழைப்பீர்கள், என்றென்றைக்கும் நீங்கள் பிழைப்பீர்கள். உங்க சரீரத்துல மரணம் வேலை செய்ய முடியாது, உங்க சரீரத்துல முதுமை வேலை செய்ய முடியாது. திரும்ப திரும்ப இளமை உண்டாகும். இம்மார்டாலிட்டி என் சரீரத்துல வேலை செய்யும். ஏன்னா சொல்லுது, அன்னைக்கு உங்கள் பிதாக்கள் மரித்தார்கள், ஆனால் இந்த அப்பத்தை இந்த இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். என்றென்றைக்கும். ஆமென். என்றென்றைக்கும் பிழைக்க முடியும். வசனம் அப்படிதான் சொல்லுது பாருங்க, என்றென்றைக்கும் பிழைப்பான். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான், என்றென்றைக்கும் பிழைப்பான். ஆதாமால் ஏவாளால் வந்த சாபத்தை ஆண்டவர் கேன்சல் பண்றாரு. ஆமென், ஆமென், ஆமென். என்ன சாபம் இருந்தாலும் சரி, டெலிவரி பெயின் கூட இல்லாம குழந்தை பெத்துக்க முடியும். பீரியட் பெயின் இல்லாம வாழ முடியும். வசனம் அதுதான் சொல்லுது பாருங்க. வேதனை ஏசாயால சொல்லப்பட்டிருக்கு கடைசி அதிகாரத்துல, வேதனை இல்லாமல் குழந்தை பெற்றாள் சொல்லுது. அப்போ இதை நீங்க எதை நீங்க விசுவாசிக்கிறீங்களோ அதுவாக நீங்கள் மாற்றப்படுகிறீர்கள். அப்ப இந்த வியாதிகள்லாம் உங்ககிட்ட இருக்கவே முடியாது. ஏன்னா இதுல ஜீவன் இருக்குது. இது வியாதியை மாற்றுகிறது, வியாதியை விலக்குகிறது. ஆமென். சொல்லியிருப்ப, நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே. அப்ப அவர் கொடுக்கிறது அவருடைய மாம்சத்தை நமக்கு என்ன செஞ்சிட்டாரு? தந்துட்டாரு. நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமல் அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணாமல் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இதை புசிக்கிறவங்கள்ட்ட ஜீவனே இல்லையா? ஆமென். திருவிருந்து எடுக்காதவங்கள்ட்ட என்ன இல்ல? ஜீவன் இல்ல. அப்போ நீங்க திருவிருந்து மாசம் மாசம் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ள ஜீவன் இருக்குது. ஆமென். உங்களுக்குள்ள என்ன இருக்கு? ஜீவன் இருக்குது.
ஏன்னா அவருடைய சரீரத்தை அவருடைய ரத்தத்தை நம்ம பானம் பண்ணுவதனால் நமக்குள்ள என்ன வருது? அப்ப செத்த எல்லாம் உயிரோடு எழும்பும். செத்த ஆரோக்கியம், அவருடைய ஜீவன் வந்துச்சுன்னா எல்லாமே வந்துடும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கும். அப்ப எல்லாமே உங்களுக்கு என்ன செஞ்சிடும்? எல்லாம் எல்லாம் வந்துடும் கூட, உங்களுக்கு எல்லாம் வந்துடும். ஆமென். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் கடைசி நாளில் அவனை மரித்தவர் என்ன செய்வாரு? கடைசி நாள் எழுப்பாரு. உயிரோடு இருக்கிறவர்கள் என்ன செய்வாங்க? அவர் என்ன செய்வாங்க? அவரோடு என்ன செய்வாங்க? மரித்தவர்களை கடைசி நாளில் அவர் என்ன செய்வார்? எழுப்புவார். என் மாம்சம் மெய்யான போஜனமாயிருக்கிறது, என் ரத்தம் மெய்யான பானம். அப்ப நம்ம சாப்பிடுறது எல்லாம் மெய்யான போஜனமும் கிடையாது, மெய்யான பானமும். இவ்வளவு நாள் நம்ம சாப்பிடுறது பொய்யான சாப்பாடு, பொய்யான போஜனம். அதான் சொல்லுது பாருங்க, என் மாம்சம் மெய்யான போஜனம். அப்ப அர்த்தம், இவ்வளவு நாள் நம்ம பொய்யானதை என்ன செய்யறோம்? நார்மலா சாப்பிடுற சாப்பாடெல்லாம் பொய்யான சாப்பாடு. அதை சாப்பிட்டால் உணவே மருந்து. ஆனா அதை விட இது கடவுளின் மருந்து. கடவுளே நம்ம சாப்பிடுறோம். ஆமென், ஆமென். உணவே மருந்து. ஆனா அது ஆண்டவர் சொல்றாரு, அது பொய்யான போஜனம். அது என்னது? பொய்யான. அப்ப மெய்யான போஜனத்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க சரீரத்துல ஒரு நோயும் இருக்க முடியாது. ஆமென். மெய்யான போஜனம். என் ரத்தம் மெய்யான பானமாயிருக்கிறது. என்ன பானம் குடிச்சாலும் அதெல்லாம் பொய்யான பானம். இயேசுவின் ரத்தம் மெய்யான பானம். இயேசுவின் ரத்தம் மெய்யான ட்ரிங்க். நான் குடிக்கிறதுக்கு மெய்யான ஒரு ட்ரிங்க், அது என்னது? இயேசுவின் ரத்தம். மெய்யான ட்ரிங்க், மெய்யான பானம் அது. ஆமென். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான். அப்போ communion திருவிருந்து எடுத்தா நம்ம அவரோடு என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? நிலைச்சிருக்கிறோம். இல்லாதவன் நிலைச்சு, திருவிருந்து எடுக்கிறவன் அவரோடு என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? நிலைச்சு இருக்கிறோம். அவரோடு நிலைச்சிருக்கிறது என்னது? திருவிருந்து. அவரோடு ஒரு இணைப்பு, அவரோடு ஒரு கனெக்ஷன், அவரோடு இணைஞ்சிருக்கோம், நிலைச்சிருக்கிறோம். ஆமென். நிலைச்சிருக்கிறோம். நானும் அவனில் நிலைத்திருப்பேன். யாரு? நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். நம்மளும் அவரோட இருக்கோம், அவரும் நம்மளோட இருக்கார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்மளும் அவரோடு இருக்கிறோம், அவரும் அவரோடு இருக்கிறார். ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போல நான் பிதாவினால் பிழைத்து இருக்கிறது போல என்னை புசிக்கிறவனும் என்னால் எப்படி. அப்போ இயேசு எப்படி இருக்காரோ, இயேசு எப்படி பிதாவினால் பிழைத்திருக்கிறாரோ அதே போல நம்மும் இயேசுவினால் பிழைச்சிருக்கிறோமா. அப்ப அர்த்தம் என்னன்னா, கடவுளோட அதே வல்லமையை உங்களுக்குள்ள தாரேன். அவன் நிறைய பேருக்கு திருவிருந்தை பத்தி தெரியல பாருங்களேன். திருவிருந்தை பத்தி அபாத்திரம் அபாத்திரம்னு உடனே எல்லாம் பயந்துறாங்க. திருவிருந்தை எடுப்பதுனால இவ்வளவு நன்மைகள் இருக்குது. communion எடுப்பதுனால இவ்வளவு நன்மைகள் என்ன செய்து இருக்குது. வானத்தில் இறங்கின அப்பம் இதுவே. வானத்தில் இருந்து இறங்கின அப்பம் இதுவே. நம்ம அந்த அப்பத்தை புசிக்க போறோம். எல்லாரும் எப்படி எழும்பி நிற்போமா? எல்லாரும் எழும்பி நிற்போமா? இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போலல்ல, அவர்கள் மரித்தார்களே. இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும். அப்ப நீங்க என்றென்றைக்கும் பிழைப்பீங்க. ஐ மீன், என்றென்றைக்கும் நம்ம என்ன செய்வோம்? பிழைப்போம். எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓ ரோ ஷேமிக்கிச்சே ரோ டோ ரோ கொட்டோ ரொமோனோ தோனோ ரீ கட்டேரே மேன தேனே ரே கிலானா சபர பல மன தன மன கட்டாரா ரீடாரன மன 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 ஷேகிட்டேரே லே தேன மேன ரோ கொட்டோ. Jesus, Jesus, Jesus. ஆமென். எல்லாரும் கிடைச்சிருச்சா? ஓகே, எல்லாரும் கையில வச்சுக்கோங்க. அப்போ
ஒரு கை அங்க காட்டு வச்சுக்கடா, ஒரு கை காட்டு வச்சுக்க.
ஓகே, அப்போ இதை புசிப்பதுனால நமக்குள்ள என்ன வருது? ஜீவன் வருது. நம்ம அவருக்குள்ள நிலைச்சிருக்கிறோம். நம்ம பலவீனங்கள் மாறுது, நம்ம வியாதிகள் மாறுது. இன்னைக்கு சொன்னது போல வானத்தில் இறங்கின அப்பம் இதுவே, உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போல அல்ல, அவர்கள் மரித்தார்களே, மரிச்சிட்டாங்க. இதை புசிப்பதினால் நீங்கள் என்றென்றைக்கும் பிழைப்பீர்கள். என்றென்றைக்கும் ஒரு பிழைப்பு உண்டு. இன்னைக்கு சொன்னது போல சீக்கிரமா சில காரியங்கள் நடக்கும். ஆமென். இதுல வல்லமை இருக்குது. நான் அவரில் நிலைத்திருப்பேன், அவர் என்னில் நிலைச்சிருக்கிறார். ஆமென். நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த அப்பத்தையும் இந்த ரசத்தையும் நான் இயேசு நாமத்துல நான் ஆசீர்வதிக்கிறேன் ஏசப்பா. இதை புசிப்பதனால் இந்த பிள்ளைகளுக்குள்ள ஜீவன் உண்டாவது. நானோ ஜீவன் உண்டாகவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படும் வந்தேன். ஜீவ அப்பம் நானே. எஸ், எங்கள் பிதாக்கள் மரித்தார்கள், இதை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் மரிக்க மாட்டான் சொல்லியிருக்குது ஏசப்பா. இதை புசிப்பதனால் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகுது, ஆரோக்கியம் உண்டாகுது, சந்தோஷம் உண்டாகுது, செழிப்பு உண்டாகுது. எஸ், நீடிய வாழ்வு, இம்மார்டாலிட்டி, சாகாமை இந்த பிள்ளைகளுடைய சரீரத்துல வேலை செய்வதற்காக நன்றி. இதை புசிப்பதனால் உங்கள்ட்ட இருக்கிற எல்லா நன்மைகளும் வருவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் புசிப்போம். ஆமென், ஆமென். What a joy. ஆமென். நல்ல ஒரு பிரசன்னம். ஆமென். நம்ம வந்த எல்லாரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த வருஷத்துல 12 மாதங்கள் அருமையாய் நம்மளை பாதுகாத்தார். முதலாவது நாள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வந்திருக்கோம். டிசம்பர் 1ஆம் தேதி. டிசம்பர் நாளே ஒரு மகிழ்ச்சியின் மாதம் தான். ஆமென். ஏன்னா கிறிஸ்து பிறப்பை நம்ம நினைவு கூறுகிற நாள் கிறிஸ்துமஸ். அப்புறம் அப்படியே நியூ இயர். 2025ல உங்களுக்கு எல்லாம் நன்மைகள் கைகூடும். ஆமென். வியாதி இல்லாத வாழ்க்கை, ஆமென். கவலை இல்லாத வாழ்க்கை, கவலை இல்லாத வாழ்க்கை, துன்பம் இல்லாத வாழ்க்கை, துயரம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை. ஆமென். இந்த கடைசி மாதம் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டே இருங்க. இந்த 11 மாசமே என்ன அழகா நீங்க பாதுகாத்துக்கிட்டீங்க. இந்த வருஷத்துக்கு கடைசியில வந்திருக்கேன். நல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டே இருங்க. ஆமென். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுகிற மாதம் இது. ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்திலையும் நீங்க எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அடுத்த வருடம் உங்களுக்கு நன்மையான வருடமா இருக்கும். ஆமென். எத்தனை பேர் இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீங்க? Yes, what a joy, what a presence. Yes, உங்க கரங்கள்ல நீங்க உங்க விதையை எடுத்துக்கோங்க. ஆன்லைன்ல பாக்குற பிள்ளைங்க கூட நீங்க ஜிபே, போன்பே அக்கௌண்ட்ல நீங்க விதைக்கலாம். வெளிநாட்டுல இருந்து பாக்குற பிள்ளைங்க கூட நீங்க அக்கௌண்ட்ல விதைக்கலாம். ஆமா, நீங்க எங்க நம்பர் இருக்கும், அதுக்கு நீங்க கால் பண்ணி நீங்க என்ன செய்யலாம், விதைக்கலாம். எல்லாரும் உங்க விதையை கையில எடுத்துக்கோங்க. நான் இப்ப இந்த விதைக்காக நான் ஜெபிக்கிறேன். நல்ல தகப்பனே, இயேசு நாமத்தில் ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் விதைக்கிறாங்கப்பா. இந்த விதையை நீங்க ஆசீர்வதிங்க. இந்த பல மடங்கு திரும்ப கொடுங்க, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்னு சொன்னது போல இந்த பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் திரும்ப கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.